சார், பாதுகாப்பு குறைபாடு இருந்ததா சொல்றாங்களா சார்? அந்த ஸ்பாட் ஸ்பாட்ல வந்து
கேட்ட இடம் கிடைக்காததுனால உயிரிழந்துள்ளதா சொல்றாங்க.
சார், பாதுகாப்பு குறைபாடு இருந்ததா சொல்றாங்களா சார்? அந்த ஸ்பாட் ஸ்பாட்ல வந்து
கேட்ட இடம் கிடைக்காததுனால உயிரிழந்துள்ளதா சொல்றாங்க.
சார், பாதுகாப்பு குறைபாடு இருந்ததா சொல்றாங்களா சார்? அந்த ஸ்பாட் ஸ்பாட்ல வந்து
கேட்ட இடம் கிடைக்காததுனால உயிரிழந்துள்ளதா சொல்றாங்க.
கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழக தலைவர் கூட்டத்தின் போது அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த உயிரிழந்தவர்களுடைய உடலானது கரூர் அரசு மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்விற்காக வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது வரைக்குமாக முப்பத்தி ஐந்து நபர்கள் அடையாளம் உடல் அடையாளம் காணப்பட்டு அவர்கள் உறவினர் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போது வரைக்குமாக நான்கு நபர்களுடைய உடல் அடையாளம் காணப்படாத ஒரு நிலைக்கு தான் தள்ளப்பட்டிருக்கிறது. இதுவரைக்குமாக பதினாறு பெண்கள், பதினேழு ஆண் மற்றும் குழந்தைகளை பொறுத்த மட்டிலும் நான்கு ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள் ஐந்து பேர் என ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. கரூரில் நடைபெற்ற இந்த கூட்டத்தை பொறுத்த மட்டிலும் பாதுகாப்பு குறைபாடுகள் அதிக அளவிற்கு குறைவாக இருந்ததன் காரணமாக தான் இது போன்ற உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தினரும் சரி அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்களும் குற்றம் சாட்டி வருகிறார்கள். ஏனென்றால் தொடர்ந்து ஒரு பதினை பத்தாயிரம் பேர் கூடுவதாக கூறப்பட்ட நிலையில் அனுமதிக்காக கூறப்பட்டிருந்தது. ஆனால் காலை முதலாகவே ஒரு பத்து மணி அளவிற்காகவே இது போன்ற பத்தாயிரத்துக்கு மேற்பட்டோர் வருகை தர தொடங்கிவிட்டார்கள். எனவே காலை முதலாக இருபதாயிரத்திற்கு மேற்பட்ட நபர்கள் அந்த ஒரு குறுகலான பகுதியில் கூடும் பொழுதே கூடுதல் காவல்துறையினரை பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தியிருக்கலாம். அதே போன்று தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளை அழைத்து அடுத்த கட்ட ஆலோசனைகளை பேசியிருக்கலாம். இது போன்ற எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாத ஒரு சூழலில் தான் இது போன்ற ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஒன்பது உயிர்கள், அப்பாவி பச்சிளம் குழந்தைகளாக இருக்கக்கூடிய ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே போன்று ஆண்கள், பெண்கள், முதியவர்கள், இளைஞர்கள் என ஒட்டுமொத்தமாக அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட முப்பது முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் நூற்றி பதினோரு பேர் சிகிச்சையில் இருந்து வருகிறார்கள். அதிலும் தீவிர சிகிச்சையில் பத்திற்கும் மேற்பட்டோர் கூட சிகிச்சை பெற்று வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே இந்த சம்பவம் நடைபெற்ற நடைபெற்ற போதில் இருந்து ஒட்டுமொத்தமாக அந்த பகுதியில் கூடியிருந்தவர்களுடைய குற்றச்சாட்டு என் பிரதான குற்றச்சாட்டு என்பது ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் கேட்கப்பட்ட இடத்திற்கு மாற்றாக இந்த இடம் வழங்கப்பட்டது. எனவே அந்த இடம் வழங்கப்படாதது ஒரு நிலை மட்டுமல்லாமல் பாதுகாப்பு குறைபாடுகள் முழுவதுமாக அந்த காவல்துறையினர் அந்த பணியில் அந்த பகுதியில் போதிய பாது காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தாதன் விளைவாக தான் இது போன்ற அந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு வருகிறார்கள். இது தொடர்பாக தற்பொழுது முதலமைச்சர் அரசு karur அரசு மருத்துவமனைக்கு வந்த பொழுது செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பணும். அப்பொழுது அந்த கேள்வி எழுப்பியதற்கு கூட உரிய எந்தவித பதிலும் அளிக்காமல் புறப்பட்டு சென்று விட்டார். ஆனால் விஜய் கைது செய்யப்படுவாரா என்பது குறித்த கேள்விக்கு ஆணையம் முடிவெடுக்கும் எனவும் அருணா ஜெக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையமானது முழுமையாக விசாரணை நடத்தப்படும் எனவும் கூறியிருக்கிறார். ஆனால் இந்த பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்த கேள்விக்கு எந்தவித பதிலும் சொல்லாமல் முதலமைச்சர் பாதியிலே அந்த செய்தியாளர் சந்திப்பை ரத்து செய்துவிட்டு புறப்பட்டு சென்றிருக்கிறார். இது போன்று ஒரு தமிழகத்தில் ஒரு ஒரு karur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு அரசியல் கூட்டத்தில் இது போன்று முப்பத்தி ஒன்பது உயிர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது தமிழகத்தை மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஆழ்த்தியிருக்கிறது. ஒரு தேசிய அளவில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகி இருக்கிறது. இது போன்ற கூட்டம் ஏன் இவ்வளவு அலட்சியமாக நடத்தப்பட்டது, எதனால் இது போன்ற ஒரு குறைபாடு ஏற்பட்டிருக்கிறது என ஏற்கனவே மத்திய உள்துறை அமைச்சகமும் கூட தமிழக அரசிடம் அறிக்கை கேட்டிருக்கிறது. இப்படியாக பல்வேறு குறைபாடுகளின் காரணமாக இது போன்ற உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக ஒட்டுமொத்த குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் முதலமைச்சரும் அந்த பாதுகாப்பு குறைபாடுகள் தொடர்பாகவும் அதே போன்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ஏற்கனவே கேட்கப்படும் கேட்கப்பட்ட இடம் மறுக்கப்பட்டது தொடர்பான கேள்விக்கு அவர் முதலமைச்சர் பதிலளிக்காமலே பாதியிலே புறப்பட்டு சென்றிருக்கிறார். எனவே இதுவும் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையான ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இது போன்ற பாதுகாப்பு குறைபாடுகள் இல்லை என்றால் முதலமைச்சர் நேரடியாக நின்று இது போன்ற குறைபாடுகள் இல்லை, நாங்கள் இத்தனை காவல்துறையினரை பணியில் ஈடுபட்டிருந்தோம் என்பது குறித்தான விளக்கங்களையும் கூட அளித்திருக்கலாம். ஆனால் அதுபோன்று இல்லாமல் பாதியிலே புறப்பட்டு சென்றதும் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து karur அரசு மருத்துவமனையில் முப்பத்தி ஒன்பது பேருடைய உறவினர்கள் கூடி இந்த பகுதி முழுவதிலும் மரண மூலம் கேட்கக்கூடிய ஒரு பகுதியாக மாறியிருக்கிறது. karur மாவட்டம் முழுவதிலும் ஒரு சோகத்தில் மூழ்கியிருக்கக்கூடிய, தமிழகமே ஒரு சோகத்தில் மூழ்கியிருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த இரவு இப்படியாக அமையும் என நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கான ஒரு நிலைதான் தற்போது அந்த karur மாவட்டத்தில் பார்க்க முடிகிறது. தமிழகம் முழுவதிலுமே இரவு நேரங்களில் ஒட்டு ஒட்டுமொத்தமாக மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய அந்த அரசியல் கூட்டத்திற்கு சென்ற முப்பத்தி ஒன்பது பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். அதிலும் ஒன்பது குழந்தைகள் உயிரிழப்பு என்பது யாராலும் ஈடு செய்ய முடியாதது. அந்த இழப்பு என்பது அனைவரையும் கண்கலங்க வைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.